யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிக்கும் போது,
விசுவாசம் அவனுடைய கிரியைகளோட கூட முயற்சி செய்து கிரியைகளினாலே விசுவாசம் பூரணப்பட்டதென்று காண்கிறாயே.
ஆபிரகாமுடைய விசுவாசத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் எப்பொழுது பூரணப்படுகிறது? கிரியைகளினாலே. விசுவாசம் கிரியைகளின் மூலமாக வெளிப்படும் போதுதான் அந்த விசுவாசமானது பூரணப்படுகிறது. அப்பதான் தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை கொண்டு வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கிரியையிலே நம்முடைய விசுவாசம் வெளிப்பட வேண்டும். இந்த விசுவாசத்தை கிரியையிலே வெளிப்படுத்துகிற விதம் வித்தியாசமானது. சில உதாரணத்தை சொல்றேன், கவனிங்க. விசுவாசத்தை வெளிப்படுத்தி கிரியையிலே வெளிப்படுத்துகிற விதம் ஒருவருக்கொருவர் வித்தியாசப்படும். நீங்க பாருங்க, மத்தேயு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து, வீட்டிலே என் வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து கஷ்டப்படுகிறான், அவன் சுகம் பெறணும், அதுக்காக தான் ஜெபம் பண்ணுகிறான். இயேசுவ சொல்றார், நான் வந்தவனை சுகமாக்குவேன். நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறார், இல்ல ஆண்டவரே, இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், வேலைக்காரன் சுகமாவான். அவன் எப்படி விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான்? எப்படி விசுவாசத்தை இந்த நூற்றுக்கு அதிபதி வெளிப்படுத்துகிறான்? நீர் ஒரு வார்த்தை சொல்லும், வீட்டில் இருக்கிற வேலைக்காரன் சுகமாவான். அதான் நம்முடைய விசுவாசம். கிரியையில அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னா போதும், வீட்டில் அற்புதம் நடக்கும். அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசம் வைத்து அதை வெளிப்படுத்துகிறான். அதே சமயத்துல மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம்.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி.
இந்த பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ இயேசு கிறிஸ்துவின் மீது தான் வைத்திருக்கிற விசுவாசத்தை எப்படி வெளிப்படுத்துகிறாள்? வஸ்திரத்தை தொடுவதின் மூலமாக. நான் அவருடைய வஸ்திரத்தை தொடும் பொழுது சுகமாவேன். அதற்காக கடந்து போகிறாள். இயேசுவை சுற்றிலும் திரள் கூட்ட மக்கள் இருக்கிறாங்க. இவள் ஒரு பெண், வியாதிப்பட்ட பெண், தீட்டான வியாதி உள்ளவள், பயந்து கொண்டே போயிருப்பாள், கூட்டத்தை விலக்கி கொண்டு போயிருப்பாள். கொஞ்சம் கொஞ்சமாய் இயேசுவை நெருங்கி இருப்பாள். கொஞ்சம் கொஞ்சமாய் பக்கத்துல போய் இயேசுடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே ஒரு அற்புதம் நடக்கிறது. தன்னுடைய விசுவாசத்தை வஸ்திரத்தை தொடுவதின் மூலம் அவள் வெளிப்படுத்தினாள். அந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு வார்த்தை சொல்லும், அற்புதம் நடக்கும். அந்த வார்த்தையின் மூலமாய் விசுவாசத்தை வெளிப்படுத்தினான். இந்த பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வஸ்திரத்தை தொடுவதின் மூலம் விசுவாசத்தை வெளிப்படுத்தினாள். யவீரு எப்படி வெளிப்படுத்துறார் பாருங்க. அதே அதிகாரம் மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க.
என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
யவீரு வந்து என்ன சொல்லுகிறார் பாருங்க, ஆண்டவரே, என்னுடைய குமாரத்தி வியாதிப்பட்டு மரண அவஸ்தைப்படுகிறாள். பன்னிரண்டு வயது சிறு பெண், யவீருவின் மகள் வீட்டிலே வியாதிப்பட்டு மரண படுக்கையில் இருக்கிறாள். இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார், இயேசுவை விசுவாசிக்கிறார். யவீரு இயேசு கிட்ட வந்து நிற்கிறார். என்ன சொல்லுகிறார்? நீர் வந்து உமது கைகளை என் மகள் மீது வையும், அவள் பிழைத்துக் கொள்ளுவாள். இவன் எப்படி விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார்? இயேசு வந்து கை வைக்கும் போது என் மகள் பிழைப்பாள். இதுதான் அவருடைய விசுவாசம். அதே நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம் என்ன? நீர் வர வேண்டாம், நீர் வந்து வேலைக்காரனை தொட வேண்டாம், இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், அங்கே அவன் பிழைத்துக் கொள்ளுவான். அவன் ஆண்டவர் மீது வைத்த விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற விதம். பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தை தொடும் பொழுது சுகமாவேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் அந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற விதம் வித்தியாசம். ஆனால் கிரியையில் நம்ம வெளிப்படுத்தும் போதுதான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அதனால கிரியையில விசுவாசம் வெளிப்படுத்தப்படும் போதுதான் அந்த விசுவாசம் பூரணமாக்கப்படுகிறது. இப்ப நாங்க ஜெபம் பண்ணும்போது நான் ஏன் சொல்றேன், வியாதி உள்ள இடத்துல கை வைங்க, கண்ணுல சுகம் வேணும்னா கண்ணுல கை வைங்க, இருதயத்துல சுகம் வேணும்னா இருதயத்துல கை வைங்க, எங்க வலி இருக்குது அங்க கை வைங்க, எங்க கட்டி இருக்குதோ அங்க கை வைங்க, அல்லது காலில எல்லாம் குனிஞ்சு கை வைக்க முடியாது, முதுகுல கை வைக்க முடியல, இருதயத்துல கை வைத்துக் கொள்ளுங்க. ஏன் அதை சொல்லுகிறேன்? உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஏதாவது ஒரு விதத்தில் ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். நீங்க வெளிப்படுத்த சும்மா பொம்மை மாதிரி நின்றுட்டு எல்லாரும் ஜெபிக்கும் போது அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே சும்மா இருந்தீங்கன்னா ஏசு அற்புதம் செய்வார்னு நினைக்காதங்க. உங்க விசுவாசத்தை நீங்க வெளிப்படுத்தணும். உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் காணும்படிக்கு நீங்க வெளிப்படுத்தணும். நாலு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை தூக்கிட்டு வந்தாங்க. அவருடைய விசுவாசத்தை கண்டு அவனை குணமாக்கினார் என்று வேதத்துல சொல்லப்பட்டு இருக்கிறார். விசுவாசத்தை கண்டு பர்திமேயு கோபப்பட்டார் ஆண்டவர். மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு வந்தான். மேல் வஸ்திரம் குருடருடைய உடை, இனிமேல் நான் குருடன் அல்ல. அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தான். அந்த விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் அவனை குணமாக்கினான். ஒரு சிலரை அவனுடைய விசுவாசத்தை தேவன் எதிர்பார்க்கவில்லை. முப்பத்தி எட்டு வருஷம் வியாதி படுக்கையில கடந்த மனுஷனுக்கு அவனுடைய விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை. அவனுக்காக பரிதாபம் கொண்டு அவனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். சிலருக்கு ஆண்டவர் அப்படி அற்புதம் செய்கிறார். நான் மரணப்படுக்கையில் இருக்கும்போது ஏன் விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கவில்லை? என் தாயாருடைய விசுவாசத்தின்படி எனக்கு அற்புதம் செய்கிறார். என்ன நான் நம்பாதவன், என் விசுவாசத்தை கர்த்தர் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், புறஜாதி மக்கள் ஒரு பாரத்தோட வரும்போது அவனுடைய பெரிய விசுவாசத்தை கூட ஆண்டவர் எதிர்பார்க்கிறதில்லை. அவரை தேடி வந்த உடனே அற்புதம் செய்து விடுவார். தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படிக்கு.
ஆனால் எல்லாருக்கும் அப்படி அல்ல. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கிரியை செய்கிற விதம் வித்தியாசம். அதனாலதான் கைகளை வைத்து ஜெபம் பண்ணுங்க, இயேசுவின் பெயரை சொல்லி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க கண்ணை திறந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு யார் யாருக்கும் அற்புதம் நடக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. உங்க விசுவாசத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். கைகள் வைப்பதின் மூலமாக, கை வைத்து ஜெபிப்பதின் மூலமாக, அல்லது ஊழியர்கள் கை வைப்பதின் மூலமாக. இந்த ஊழியர்கள் என் மேல கை வைத்து ஜெபிக்கும் போது எனக்கு அற்புதம் நடக்கும்னு விசுவாசித்தால் அது உங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விதம். இந்த எண்ணெயை பூசி நான் ஜெபம் பண்ணினா எனக்கு அற்புதம் நடக்கும் என்று விசுவாசித்தால் அது வசனத்துல சொல்லப்பட்ட ஒரு காரியம். வியாதியஸ்தர் மீது கை வைப்பது, எண்ணெய் பூசி ஜெபிப்பது வசனத்துல சொல்லப்பட்ட ஒரு காரியம். அதனால அந்த எண்ணெய் பூசி ஜெபிக்கும் போது விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறீர்கள், அப்பொழுது அற்புதம் நடக்கிறது.